என்னன்னா ஆட்டம். இன்னைக்கு நம்ம மாமியார்கிட்ட போயிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு பளிச்சுன்னு சொல்லிட வேண்டியதுதான். நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னாவே இதுக்கு போதும், மூஞ்சி தூக்கி வச்சுன்னு உக்காந்துக்க வேண்டியதுதான். உருன்னு வச்சுக்கோ. அதே எங்க அம்மா அப்பா வந்தாலும் அந்த மூஞ்சி மலரவே மலராது. இது என்ன பண்றது? அதுவே அவங்க பொண்ணு வரட்டும் பாரு, ஊர்ல இருந்து ஓடி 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 வேலை செய்ய வைப்பாங்க. நம்ம போனோம்னா மட்டும் அந்த மூஞ்ச பார்க்கணுமே. ச்சே, கல்யாணம் பண்ண வந்துட்டா இவங்களுக்கே நம்ம மொத்த பணிவிடை செய்யணும்னு நினைக்கிறாங்க. போயிட்டு கேட்க வேண்டியதுதான், நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு. அத்தை, என்ன? ஒன்றும் இல்லை அத்தை, வீடெல்லாம் சுத்தமாக பெருக்கி மாப் போட்டுட்டேன். பூஜை சாமான்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை கழுவி வச்சுட்டேன். சமையல் மொத்தம் செய்து முடிச்சிட்டேன் அத்தை. டீ மட்டும்தான் இன்னும் போடல, அதையும் நான் இப்போ போட்டு கொடுத்துருவேன். துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு காய வச்சு மடிச்சு வச்சுட்டேன் அத்தை. அம்மா வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்கு என்ன? அம்மா வீட்டுக்கு? அம்மா வீட்டுக்கு அவர் போயிட்டு வான்னு சொன்னாரு. நான் தான் அத்தை தனியா இருப்பாங்களே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன் அத்தை. வேற ஒண்ணும் இல்லை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமு.